நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. மது அருந்துவதால் கல்லீரல் வீக்கம், கொழுப்பு கல்லீரல் நோய், ஃபேட்டி லிவர், கல்லீரல் அழற்சி மற்றும் கல்லீரல் இழைநார் வளர்ச்சி, சிர்ரோசிஸ் போன்ற கடுமையான பாதிப்புகள் ஏற்படலாம். இருதய நோய், உயர் இரத்த அழுத்தம், ஒழுங்கற்ற இதய துடிப்பு, ஆரித்மியா, கார்டியோமயோபதி கார்டியோமயோபதி மைனஸ் இதய தசை பலவீனம் மற்றும் மாரடைப்பு ஏற்படும் அபாயம் அதிகமாகிறது.
ஆண் பிள்ளையை செலவாளியாய் வளர்க்கக்கூடாது. பெண் பிள்ளையை செல்லமாய் வளர்க்கக்கூடாது.
புற்றுநோய், வாய், தொண்டை, உணவுக்குழாய், கல்லீரல், மார்பகம் மற்றும் குடல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது.
செலவாளி மகன் தன் குடும்பத்தை காக்க திணறுவான். செல்ல மகள் வாழ்வின் சிறு துயரையும் தாங்க தெரியாமல் சிதறிப் போவாள்.
நரம்பு மண்டல பாதிப்பு, மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு ஞாபக மறதி, குழப்பம், நடையில் தடுமாற்றம் மற்றும் நரம்பு பாதிப்புகள் ஏற்படலாம்.
மகனுக்கு பணத்தின் அருமையும் மகளுக்கும் மனதின் வலிமையையும் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
வயிற்று பிரச்சினைகள், இரைப்பை அழற்சி, வயிற்றுப் புண் மற்றும் கணைய அழற்சி, பான்கிரியாடைட்டிஸ் போன்றவை ஏற்படலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அடிக்கடி நோய் தொற்றுகளுக்கு ஆளாக நேரிடும். மன ரீதியான மற்றும் சமூக ரீதியான தீமைகள். குடிப்பழக்கம், மதுவுக்கு அடிமையாதல், ஆல்கஹால் அடிக்ஷன் ஏற்படுவது. மனநல பாதிப்புகள், மனச்சோர்வு, டிப்ரெஷன், பதட்டம், மனநிலை மாற்றங்கள் மற்றும் தூக்கமின்மை போன்ற மனநல பிரச்சினைகள் அதிகரிக்கின்றன. விபத்துகள், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதால் சாலை விபத்துகளுக்கு வழிவகுக்கும். குடும்ப பிரச்சினைகள், குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை, வன்முறை மற்றும் நிதி பிரச்சினைகளுக்கு வழிவகுத்து உறவுகளை பாதிக்கலாம். வேலை இழப்பு மற்றும் நிதி நெருக்கடி, வேலைத்திறன் குறைவது மற்றும் மதுவுக்காக அதிக பணம் செலவழிப்பதால் நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். குறிப்பு: மது அருந்துவது அது எந்த அளவாக இருந்தாலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று மருத்துவ நிபுணர்கள் பொதுவாக எச்சரிக்கின்றனர்.